வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்தாகின. எதிர்வரும் 48 மணித்தியாலங்களில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். சில பகுதிகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. மெய்யோட்டை தீவில் புயல் காரணமாக 1000 பேர் வரை பலி. இனி விரிவான செய்திகள். இரட்டை வரி விதிப்பை தவிர்ப்பது மற்றும் அரசு அதிகாரிகளின் திறனை முன்னேற்றுவது தொடர்பில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லமான கைதராபாத் மாளிகையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரட்டை வரி விதிப்பை தடுப்பது மற்றும் அரசு அதிகாரிகளின் திறன் மேம்பாடு குறித்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்திய இலங்கை தலைவர்கள் முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டன. இந்தியாவின் வெளிவிவகார கொள்கையில் இலங்கைக்கு விசேடமான இடம் உள்ளது என்பதை தாம் நன்கு அறிவதாக கூட்டுச் செய்தியாளர் சந்திப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நினைவு கூர்ந்தார். இரு நாடுகளுக்கும் இடையே மின்சார வலையமைப்பு இணைப்பு மற்றும் பால் உற்பத்தி பெட்ரோலிய குழாய் இணைப்பை ஏற்படுத்துவது என்பவன குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. அனுராதபுரம் தொடருந்து பாதை சமிஞ்சை கட்டமைப்பு மற்றும் காங்கேசன்துறை துறைமுக புனரமைப்பு என்பவற்றுக்கு உதவி வழங்குவது தொடர்பிலும் இதன்போது நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்திய கல்வி ஒத்துழைப்பின் கீழ் அடுத்த வருடம் முதல் யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகங்களை சேர்ந்த 200 மாணவர்களுக்கு மாதாந்த புலமை பரிசில்கள் வழங்கப்பட உள்ளன. அடுத்த 5 வருடங்களில் 1500 இலங்கை அரச ஊழியர்களுக்கு இந்தியாவில் பயிற்சி அளிக்க இந்திய பிரதமர் உடன்பாடு தெரிவித்தார். இந்தியாவின் பாதுகாப்புக்கும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இலங்கை மண்ணை பயன்படுத்த ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இதேவேளை இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்தார். தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று நாட்டின் கிழக்கே நிலை கொண்டுள்ள நிலையில் படிப்படியாக மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 48 மணித்தியாலங்களில் இலங்கையின் வடக்கு கடற்கரைக்கு அருகில் தமிழக கடற்கரையை நோக்கி நகரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதேவேளை வடக்கு கிழக்கு வடமத்திய ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது.
நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலை அல்லது இரவு மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேற்கு கரையோர பகுதிகளில் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் மற்றும் மாத்தளை, திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். மேலும் மத்திய சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையின் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்து மகாசமுத்திரத்தில் உள்ள தீவான மெய்யோட்டில் மணிக்கு 225 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய புயல் காற்றினால் 1000 பேர் வரை பலியாகினார். 90 வருடங்களுக்கு பின்னர் இப்படியான புயல் ஒன்று தாக்கியுள்ளதாக பிரெஞ்சு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 8 மீட்டர் உயரத்திற்கு கடல் அலைகள் எழுந்ததாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. தீவில் உள்ள பாரிய மருத்துவமனை ஒன்று பெரும் சேதத்தை சந்தித்துள்ளதாக பிரான்சின் சுகாதார அமைச்சர் ஜெனிவீவி டரியூசிக் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக அனர்த்தத்தில் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் பெரும் சிரமத்தை எதிர்நோக்குவதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் கவலை வெளியிட்டுள்ளது. மகப்பேறு சத்திர சிகிச்சை மற்றும் அவசர சேவை பிரிவுகள் முற்றாக செயலிழந்துள்ளன. 3 லட்சம் மக்கள் வாழும் மெய்யோட்டி தீவு பிரான்சின் ஏழ்மையான பகுதிகளில் ஒன்று என பதிவாகியுள்ளது. தீவில் பாதிக்கப்பட்ட சில பகுதிகளுக்கு இதுவரை செல்ல முடியாத நிலை தோன்றியுள்ளதாக மீட்பு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் எதிர்வரும் சில மணித்தியாலங்களில் காலநிலை மேலும் மோசமாகலாம் என பிரெஞ்சு சிவில் பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் அலெக்சாண்டரே ஜோஸ்டாட் எச்சரித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.